ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ண என்னையோட hundred and sixteen days complete ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்க நினச்சதை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டே. என்ன டேங்க? ஹாப்பி பொங்கல். ஸோ அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். ஸோ இன்னைக்கு மெயினான டாபிக் என்னன்னா கேரிங், அக்கறை உள்ள. உண்மையிலுமே சொல்கிறேங்க, ஒருத்தவங்க நம்ம மேலே அக்கறை எடுத்துக்கிட்டு நமக்காக எல்லா விஷயத்தையும் பண்ணுறாங்கன்னா அது பெரிய வரம், நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதம் சொல்லுவோம். ஸோ எல்லா விதத்துலேயும் இன்கேஸ் நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்க, அந்த இடத்துல அக்கறை உள்ள ஒரு மனிதன் வந்து உங்களுக்கு தானாகவே முன் வந்து ஒரு அட்வைஸ் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சப்போர்ட்டடாக இருப்பாங்க யாராவது ஒரு நபர். ஸோ அது பெரிய வரம். ஸோ உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஃப்ரெண்டு வந்து உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்டு கிடச்சிருக்கலாம். உண்மையாலுமே அவங்க கிடைக்கிறதுக்கு ஒரு வரம். ஸோ உண்மையாலுமே சொல்கிறேங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் அக்கறையாக நமக்கு விசாரிக்கிறது, அனுசரிக்கிறது, ஒவ்வொரு விஷயம் நமக்கு பார்த்து பார்த்து கவனிக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வரம். ஸோ carrying person, ஸோ அக்கறை உள்ள ஒரு நபர் நம்ம லைஃப்பில் நமக்கு லைஃப் பார்ட்னராக கிடைச்சிட்டாலும் it's very, நீங்கள் தான் லக்கி உமனாக இருப்பீங்க. ஸோ பாய்ஸாக இருந்தால் லக்கி பாயாக இருப்பீங்க. ஸோ உண்மையாலுமே சொல்கிறேங்க, எல்லா விஷயத்துலேயும் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கோன்றது நம்புகிறோம். நம்ம எப்பயுமே என்ன பண்ணணும், ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எப்பயுமே எப்பயுமே நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கணும். என்ன தெரியுங்களா? உண்மையாலுமே சொல்கிறேன், நம்பிக்கை. நம்பிக்கை மட்டும் இருந்ததுன்னா அந்த டே மட்டும் இல்லை, எல்லா டேவும் சிறப்பாக வந்து போயிட்டுருக்கும். யாராக இருந்தாலும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இதுதான் உண்மை. நீங்கள் நம்பிக்கையாக இருந்து நீங்கள் ஒவ்வொரு லைஃப்லேயும் உங்கள் பொன்னான நாளை இனிய நாளாக வரவேற்று நம்பிக்கையுடன் பாசிட்டிவாக இருக்கணுன்றது தான் என்னுடைய ஆசை. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இன்னொன்று சொல்கிறேன், நான் சேனல் ஆரம்பித்தது முதல் கேர்ள்ஸ்க்காக தாங்க. எதுக்காகனா அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சின்னதாக அவங்க ஏதாவது ஒரு கவலை, மனக்கவலையில் இருந்தாங்கன்னா ஸோ நம்ம video பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு கியூரியாசிட்டி, ஸோ ஒரு ஆறுதல் கிடைக்குதுன்னும் போது அதுவும் ஒரு பெரிய வரம் தான். உண்மையாலுமே சொல்கிறேன், மகிழ்வித்து மகிழ். உண்மையான சந்தோஷம் எங்கே தெரியுமா இருக்குது? நாம் சந்தோஷம் அடைகிறத விட மற்றவங்களை வந்து மகிழ்வித்து மகிழ்ன்றதெல்லாம் மிகப்பெரிய சந்தோஷம். ஸோ என்னோடய சேனல் என்னோடய ஆடியன்ஸ்க்காக நான் வந்து டெடிகேட் பண்ணுறேன். எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா நலமுடன் வாழ வாழ்க வளமுடன். எப்பயுமே உங்களுக்கு உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். எதற்காகனா என்ன subscribe பண்ணியிருக்கீங்க, like பண்ணியிருக்கீங்க, share பண்ணியிருக்கீங்க, அதுக்காகவும் தான். உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு நோட்டிஃபிகேஷன் வர. உங்கள் சுகன்யா. பாய் பாய் சிலர் காய்ஸ்.